ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து இப்போ நம்ம வந்து காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரூ. 370 தான் விலை. இது வந்து ப்ளவுஸுங்க. முந்தி ஃபுல்லாமே நம்மளுக்கு சுங்கு வச்சு கொடுத்துருப்பாங்க. நல்லாயிருக்கும் இந்த சாரீ, ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் வந்து பிளெயின் ப்ளவுஸாக தான் இருக்கும். இது வந்து ஒரு ரோஸ் கலர் பார்டர், அந்த பாச கலர் வந்து உடலுங்க. கொஞ்சம் கலர் கலராக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சாரீ. ரொம்ப காட்டன் சாரீங்க. ரொம்ப நல்லா இருந்தது கிளாத்து, கொஞ்சம் திக் கிளாத்தாக இருந்தது. அதுக்கப்புறம் இது ஒரு சாரீ. இது வந்து நம்ம ஃபுல்லாக பிரித்ததுனால கொஞ்சம் மடிப்பு வந்து அப்படி இருக்குது. இதுவும் வந்து முந்திங்க. முந்தி ஃபுல்லாமே வந்து சுங்கு இருக்கும். உடல் ஃபுல்லாமே இந்த மாதிரி டிசைன் தான். ப்ளவுஸும் வந்து ஒரு புள்ளி புள்ளி டிசைன் வந்து வருங்க. பார்டரில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி டிசைன் வரும் ப்ளவுஸ் வந்து. இதுவும் ரொம்ப சாஃப்டாக இருந்ததுங்க. காட்டன் சாரீ தான். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாரியும். இது வந்து ஒரு எல்லோ கலருங்க. ப்ளூ பார்டருங்க. Yellow colour saree. இது வந்து இப்போ கொஞ்சம் நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு இந்த சாரீ. நம்மக்கிட்ட வெறும் ரூ. 370 தாங்க. ஹோல்சேல் ரேட்டில் தான் கொடுக்குறோம். இந்த சாரீ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாரீ. இதுவும் காட்டன் சாரீ மாதிரி தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். முந்தி ஃபுல்லாமே சுங்கு, ப்ளவுஸும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்தது இது ஒரு ப்ளூ கலரு. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த பாச கலர் சாரீ மாதிரியே தாங்க இதுவும். இது வந்து ரோஸ் கலர் ஃபுல்லாமே. அப்புறம் வந்து ப்ளூ கலர் வந்து முந்திங்க. சுங்கு வந்து சுங்கு போட்டிருக்காங்க இந்த சேலையிலையும். இதுவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுவும் ஒரு காட்டன் சாரீ தாங்க. பேப்பர் காட்டன் சொல்லும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த ஒரு சாரீ மட்டும். ஆனால் இதுவும் சூப்பராக இருந்ததுங்க. ரொம்ப லைட் வெயிட்டு, ரொம்ப வெயிட்டாலாம் இல்லை, கசகசனும் இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து ப்ளவுஸுங்க. இது வந்து சுங்கு. இது வந்து உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி தாங்க இருந்தது. ரொம்ப நல்லா இருந்ததுங்க இந்த சாரியும். நம்மகிட்ட இந்த 5 சாரீ இருக்குது. இந்த சாரியில் எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.